Jai Sri மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம மீன ராசிக்கு ஆவணி மாத ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா 16/8/2024 வெள்ளிக்கிழமை மாலை 7:44க்கு இந்த ஆவணி மாதம் பூராட நட்சத்திரம் தனுசு ராசி துவாதசி திதியில் பிறக்குதுங்க. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சந்திராஷ்டமம் ஆவணி மாதத்தில் வந்து சந்திராஷ்டமம் என்னைக்கு அப்படின்னா செப்டம்பர் 7 மற்றும் 8ஆம் தேதி வந்து சந்திராஷ்டமமாக வருது. இந்த நாட்களில் வந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது, புதிய காரியங்களை தொடங்குறது, அப்புறம் நீண்ட தூர பிரயாணங்கள், இதை எல்லாமே தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு பிஸ்னஸ் ரீதியாக வேறு சான்ஸ் இல்லை, அன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சந்திர பகவானை வந்து 2 நெய் தீபம், சந்திர பகவானுக்கு 2 நெய் தீபம் வாசனை நிறைந்த வெள்ளை மலர்களால் அவருக்கு அர்ச்சனை பண்ணணுங்க. இது பண்ணிவிட்டு நீங்கள் ஆஸ் யூஷுவல் கேரி ஆன் பண்ணிக்கலாம். இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு லக்கி டேட்ஸ் எது அப்படின்னா ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்டில் வரக்கூடிய 23, அதே மாதிரி 21, செப்டம்பர் 3 மற்றும் செப்டம்பர் 12, இதெல்லாம் வந்து உங்களுக்கு லக்கி டேட்ஸு. இந்த டேட்ஸில் வந்து முக்கியமான விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லக்கி கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து சந்தன கலர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சாண்டல் கலரு, அதே மாதிரி ஸ்னோ ஒயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய கலரு, அப்புறம் பேபி பிங்க்குன்னு சொல்கிறோம் இல்லையா, லைட் கலரில் இருக்கக்கூடிய பிங்க் கலர்னாலே ரொம்ப லைட்டாக தான் இருக்கும், அதுலேயுமே பேபி பிங்க்குன்னு சொல்லக்கூடியது. இந்த கலரில் வந்து நீங்கள் முக்கியமாக ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து காரிய சித்தி ஆகணும்னா இந்த கலரில் ட்ரெஸ் போட்டுக்கிறது, அல்லது இந்த கலரில் கர்ச்சீஃபையாவது நீங்கள் கையில் வச்சிங்கன்னா இன்னும் கூடுதல் வந்து பலம் இருக்கும், பலன் உண்டு உங்களுக்கு. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா தொழில் ரீதியாக நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். தொழில் ரீதியாக பல மாற்றங்கள் இருக்குது, நல்ல லாபகரமாகவும் இருக்கும். தொழில் ரீதியாக நீண்ட தூர பிரயாணங்கள் போய்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்ல மாதம்தான். தொழில் தொடங்குறது பிரச்சனை இல்லை, அந்தளவுக்கு நீங்கள் உழைப்பை போடணும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல உழைப்பாளி, எந்த ஒரு விஷயமும் தைரியமாக செய்யக்கூடிய நபர். அதே மாதிரி எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதில் சிக்காமல் கரெக்டாக தப்பிக்கக்கூடிய நபர் வந்து மீனராசிக்காரங்க தான். இந்த மீனராசிக்காரங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரே மைனஸ் வந்து மனசுக்குள்ளே என்ன இருக்குங்கிறத வெளிப்படையாக பேச மாட்டாங்க. நீங்கள் யாருக்காக உழைக்கிறீங்க, எதுக்காக பண்ணுறீங்க அப்படிங்கக்கூடிய விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணி பழகுங்க. இதை பல விஷயங்களை நான் சொல்லிட்டேன். ஏன்னா நீங்கள் உழைக்கிறது எல்லாமே குடும்பத்துக்காக தான். அப்போ குடும்ப நபர்கள் உங்களை அதிக அளவில் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்காக தான் நீங்கள் உழைக்கிறீங்க. நீங்கள் சம்பாதிக்கிற காசெல்லாம் அவங்களுக்காக தான் செலவு பண்ணுவீங்க.
இது எல்லாமே நீங்கள் வெளிப்படையாக சொல்லி பழகணும். பொதுவாகவே உபய ராசிக்கு வந்து கலத்திரம் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிற டைப்பில் இருக்க மாட்டாங்க. அது வந்து 7ஆம் இடம் பாதகமாக அமைகிறதுனால. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதம் வந்து உங்களுக்கு 7ஆம் அதிபதி 6ல் இருக்குது. நீங்கள் உழைப்பு உழைப்புன்னு போகிறதுனால உங்களையே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாத கணவனோ மனைவியோ தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுப்பாங்க. தொழில் ரீதியாக நீங்கள் உழைக்கணும், உத்தியோக ரீதியாக உழைக்கணும், எல்லாமே உண்டு. ஆனால் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் சில பிரச்சனைகள் வரத்துக்கு இந்த மாதம் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தொழிலில் வந்து உங்களுக்கு நல்ல இன்கம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே சித்தியாகும். காரிய வெற்றி இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அதாவது கடந்த காலங்களில் வந்து ஏதாவது விஷயங்கள் எடுத்து அது வந்து ஃபெயிலியராக முடிஞ்சிருக்கலாம். பட் ஆனால் இந்த மாதம் வந்து அது உங்களுக்கு சக்ஸஸாக தான் கொடுக்கும். ஆவணி மாதம் ஆடி போய் ஆவணி வந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக இருக்கும். அது இல்லாமல் வந்து ஆவணி மாதத்தில் 6ஆம் அதிபதி 6ல் வந்து வலுத்திருக்கு, சூரியன் வலுத்திருக்கு. அப்போ 6ஆம் இடம்ங்கிறது எதிரிகள் ஸ்தானமும் கூட. அப்போ எதிரிகளால் தொல்லை வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதையெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு நீங்கள் இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 4 ஞாயிற்றுக்கிழமையிலுமே சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப உத்தமம். பல நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் எதிரிகளை வெல்லணும், கோர்ட்டு கேஸு வழக்குகளில் ஜெயிக்கணும், அரசியல் சார்ந்த விஷயங்களை பெரிய ஆளாக வரணும், அரசாங்க அதிகாரியாக இருக்கணும், அரசாங்க அதிகாரியோடைய தொந்தரவு இருக்கக்கூடாது. இத்தனையும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதம் வரக்கூடிய 4 ஞாயிற்றுக்கிழமையிலையும் காலையில் 6 to 7 உதயமாகக்கூடிய சூரியனை வணங்குங்க. கோதுமையினால் இனிப்புகள் செஞ்சு, கோதுமை மாவில் இனிப்பு பலகாரங்கள்லாம் செஞ்சு அதை வந்து சூரிய பகவானுக்கு படைச்சிட்டு நீங்கள் அன்னைக்கு அதை சாப்பிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும், இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நான்வெஜ்ஜாக அவாய்ட் பண்ணிடுங்க. இது எல்லாம் பண்ணீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சக்ஸஸ்ஸு. அரசாங்க பதவி கிடைக்கும், அரசியல்வாதிகளுக்கு நல்ல மாற்றங்கள் உறுதியாக உண்டு. அதே மாதிரி அரசாங்கத்திலிருந்து உயர் பதவிகள்லாம் கிடைக்கும், அரசாங்க அதிகாரி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே தாராளமாக உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உறுதியாக உண்டு. அதாவது நீங்கள் வேலையில் என்ன விஷயங்கள் செய்கிறீங்களோ அதை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கணும். இல்லை அப்படின்னா குறை சொல்கிறதுக்குனே ஒருத்தவங்க வருவாங்க, அது மூலிமா உங்களுக்கு டென்ஷன் ஆகும், சண்டை சச்சரவுகள் வரும். உங்களோட பதவிக்கு வேட்டு வைக்கிறதுக்குன்னு ஒருத்தவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த மாதம். இந்த மாதம் வந்து எல்லா விஷயங்களிலுமே கவனமாக இருந்துட்டீங்கனாலே போதும், சக்ஸஸ் பண்ணிடலாம். இந்த மாதம் வந்து அதாவது உங்களுடைய ராசியில் ஏற்கனவே ராகு இருக்கார். ராகுவே ஏற்கனவே மன உளைச்சலை கொடுத்துட்ருப்பாரு, மன இறுக்கத்தை கொடுத்துட்ருப்பாரு. எப்படா இந்த ராகு கேது பயிற்சி முடியும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நான் அதை விட ஏழரை சனியும் ஸ்டார்ட் ஆகுது. மீன ராசிக்காரங்க வந்து பொதுவாகவே கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. ஆனாலும் இந்த மாதம் கூடுதல் கவனம் தேவை. எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு புதன் சனி பார்க்குதா, இந்த புதன் சனி பார்க்கறதுனாலே என்னென்னா வில்லங்கத்தில் மாட்டி விடுறதுக்கே இந்த கிரக சேர்க்கை தான். அது உங்களோட சுயஜாதகத்தில் இருந்துச்சு அவ்வளோதான், ரொம்ப கவனமாக இருக்கணும். 4 7 கூடிய புதன் வந்து என்ன செய்கிறாருன்னா சனி வக்ரச்சனியுடைய பார்வையில் இருக்காரு, அதுவும் 12ஆம் இடம். தேவையில்லாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய போஸ்டிங்கை வந்து இன்னொருத்தங்க தட்டி பறித்து உங்களை வேற பக்கம் ரொம்ப தூரம் சம்மந்தமே இல்லாத இடத்துல டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். செய்யக்கூடிய விஷயங்களை வந்து யார்கிட்டையும் ஷேர் பண்ணாமல் செய்யுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஒரு விஷயம் ரொம்ப டவுட்னா உங்களுக்கு ரொம்ப வெல்விஷர்னு நினைக்கிறவங்ககிட்ட மட்டும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணாமல் இருங்க, அதான் ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா ராகு லக்னத்தில் இருக்குது, அதனால தான் நான் யார்கிட்டையும் ஷேர் பண்ண வேண்டாம்னு சொல்கிறேன். இல்லை அப்படின்னா உங்களுடைய காரியங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிறதுக்கு உண்டான முயற்சிகளை எல்லாமே பண்ணுவாங்க. எதிரிகளோட தொந்தரவு அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிடையே பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் முக்கியமாக சந்திராஷ்டம தினங்களில் ரொம்ப ரொம்ப அமைதியாக இருங்க, மெடிடேஷன் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு விஷயம் சண்டை வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை விட்டுட்டு அடுத்த வேலையை பாருங்கள். மூவ் ஆன், அந்த இடத்துல பிரச்சனை ஆகக்கூடிய அந்த வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு வேறு வேலை ஏதாவது இருந்துச்சுன்னா அதை பாருங்கள். உடல்நிலையில் கவனம் தேவைங்க. ஒரு சிலருக்கு வந்து வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி வீடு வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. தாயார் வழி சொத்துக்கள் இருக்குது. ஆனால் வீடு வாங்கும்போது வில்லங்கங்கள்லாம் இருக்கா அப்படின்னு லீகல் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க. தொழில் ரீதியாக வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதுவுமே செகண்ட் ஹேண்ட்ஸ்லாம் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்குள்ள லீகல் ஒப்பீனியனு, அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, வண்டி ஆக்சிடென்ட் பிரச்சனை நம்ம மேலே தலையில் கட்டி விட்றாங்களா, இதெல்லாம் பார்க்கணும். கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரும். தேவையில்லாமல் அவமானங்கள் உங்களுக்கு வரும். அது எல்லாமே வந்து ஹேண்டில் பண்ணி தான் ஆகணும். இந்த மாதம் வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு, அதாவது நான் சூரிய வழிபாடு சொன்னேன்ல, அதெல்லாம் சொன்னீங்கன்னா ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். ஆனால் மீனராசி வந்து எப்பேற்பட்ட பிரச்சனையை ஹேண்டில் பண்ணிடுவாங்க. அதுதான் அவங்கக்கிட்ட ஒரு பெரிய சிறப்பம்சம். ஏன்னா அதுக்கு ராசி அதிபதி குரு இல்லையா, அவர் 3ஆம் இடத்துல இருக்காரு. நீங்கள் எந்த அளவுக்கு இந்த மாதம் எஃபெக்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பர். 3ஆம் இடத்துல குருமங்கள யோகம் இருக்குங்க. பலவிதமான பாக்கியங்களும் வந்து சேரக்கூடிய மாசமாக தான் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இது நல்ல அனுகூலமான மாதம்தான். நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமுமே சக்ஸஸ் ஆகும். ஆனால் என்னென்னா பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். உங்களுக்கு இந்த ராகு ராசியில் இருக்கனால எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுங்கிற கூடிய விஷயங்களை கண்ணை மறைச்சிரும். அதனால் உங்களோட வெல்விசட்டை கேட்டு கேட்டு செய்யுங்க. பொதுவாக நீங்கள் அட்வைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அட்வைஸை கேட்குறவங்க சக்ஸஸ் ஆயிடுவாங்க. நீங்கள் ஒரு மிகப்பெரிய கைடு, அதாவது கைடுனா மற்றவங்களுக்கு நல்ல வழிகாட்டியாக இருப்பீங்க. ஆனால் உங்களோட விஷயங்கள் வரும்போது சில டைம் என்னென்னா கோட்டை விட்டுருவீங்க. அதனால நமக்கு நேரங்காலம் சூழ்நிலைகள்லாம் சரியில்லைன்னா அடுத்தவங்க யாரோ, அதாவது நமக்கு வெல்விஷர் யாரோ அவங்களுடைய பேச்சையும் கேட்கணும், செவிசாய்க்கணும். அதுதான் இந்த உத்திரட்டாதி, முக்கியமாக உத்திரட்டாதி ரேவதியெல்லாம் வந்து நல்ல நாலேஜாக இருக்கக்கூடிய நபர்கள் தான். அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் சில டைம் என்னென்னா கண்ணை கட்டின மாதிரி எனக்கே எல்லாம் தெரியுங்கிற அந்த ஈகோ மண்டை கர்வம் வந்து உங்களோட கண்ணை மறைச்சதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய இது ரொம்ப ஃப்ளாப் ஆயிரும், ஃபெயிலியர் ஆயிரும். அது வந்து பெரிய இக்கட்டான சூழ்நிலை, மன சங்கடங்கள், மற்றவங்களுடைய பேச்சு எல்லாமே உங்களுக்கு இரிட்டேஷனை உண்டு பண்ணும். இந்த ஏன்னா ராகும் ராசியில் இருக்கார். சனியும் வந்து இதில் ஏழரை சனியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதெல்லாமே வந்து இந்த காலங்களில் ரொம்ப பொறுமையாக ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ணுங்கள், பக்குவமாக ஹேண்டில் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே பக்குவப்பட்ட நபர் தான், பக்குவமாக ஹேண்டில் பண்ணுங்கள், அதான் ரொம்ப நல்லது. படிப்பில் வந்து கவனமே இருக்காது, படித்ததெல்லாம் மறந்து போகும், படிக்கவும் தோணாது. இதெல்லாம் நடக்கும். இதெல்லாமே வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள், பிரம்மா வழிபாடு பண்ணுங்கள், இந்திரனுடைய வழிபாடு பண்ணுங்கள். இதெல்லாம் படிப்பில் ஆர்வத்தை தூண்டுறதுக்கு உண்டான வழிபாடுகள், அதெல்லாம் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். படிப்பில் ஆர்வத்தை நீங்களாக கொண்டு வரணும், பாசிட்டிவாக மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. செல்ஃப் மோட்டிவேட் ரொம்ப முக்கியமானது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் செல்ஃப் மோட்டிவேட் ரொம்ப முக்கியம். அரசியல்வாதிகள்லாம் ரொம்ப கடுமையான காலகட்டம் தான் இது. அரசியல்வாதிகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். தப்பெல்லாம் செஞ்சிடாதீங்க. ஆல்ரெடி தப்பு செஞ்சால் அதுக்குண்டான பனிஷ்மெண்ட்லாம் தானாக தேடி வரும். ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கே மைனஸாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா லாயர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி நமக்கு இதாகிறதுக்கு முன்னாடியே, உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைகள் வரத்துக்கு முன்னாடியே ஜாமீன்லாம் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா ராகுவும் சனியும் உங்களுக்கு ரொம்ப நல்ல பொசிஷனில் இல்லை. சூரியனும் இப்போ 6ஆம் இடத்துல இருக்காரு. எதிரிகளுடைய தொந்தரவு, எதிரிகளுடைய ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். உங்களை எப்படியாவது கோர்ட்டு கேஸு அப்படிங்கிறத சிக்க வச்சிடணுங்கிறதுல அதாவது குறிக்கோள் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட வளர்ச்சியை விட உங்களோட வீழ்ச்சி தான் அவங்களுக்கு ரொம்ப பெருசு அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு மனுஷனாக இருந்தால் தன்னோட வளர்ச்சியை பற்றி தானே யோசிக்கணும். ஆனால் இந்த மீனராசிக்கு மட்டும் எதிரியோடைய வீழ்ச்சி தான் முக்கியம்னு நினைப்பாங்க. உங்களுடைய எதிரிகள் வந்து அப்படிப்பட்டவங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து நெகட்டிவ் பப்ளிசிட்டி கிடச்சிரும். ஒரு டைம் இந்த நெகட்டிவ்னா அது ஆயுசு முழுக்க அப்படியே இருக்கும். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்துக்குங்க. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயும் நிறுத்தி நிதானமாக இருக்கணும். ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். 4 குடையவர் எதில் இருக்காரு? 6ஆம் இடத்துல இருக்காரு. 4 குடையவர் வக்ரச்சனியுடைய பார்வையில் இருக்காரு. மைண்டு சரியில்லை, குழப்பமான விஷயங்கள் அப்படின்னா வண்டியெல்லாம் எடுக்காதீங்க. அதுவும் சந்திராஷ்டமம் அன்னைக்கு லாங் ட்ராவல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் பாட்டுக்கு வண்டியில் ஸ்லோவாக போனால் கூட ஏதோ ஒரு நாய் வந்து குறுக்க வந்துடும். அதனால் தேவையில்லாமல் பதட்டமாக இருக்கக்கூடிய மனநிலையில் ஒரு சண்டை போட்டிருக்கீங்க அப்படின்னா வண்டியில் டிரைவ் பண்ணாதீங்க. பஸ்ஸில் போங்க, ட்ரெயினில் போங்க. அதான் உங்களோட சேஃப்டி. சேஃப்டி ரொம்ப பார்க்கணும். ஹெல்த் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்துச்சுன்னா உடனடியாக மருத்துவரை வந்து கன்சல்ட் பண்ணுறதா ரொம்ப நல்லது. நீங்களாக ஒரு மருத்துவத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பக்க விளைவும் பின் விளைவும் ரொம்ப ஏற்படுத்தும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுக்க நீங்கள் கவனமாக இருந்தாலே போதும். காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வந்து மன இறுக்கத்தையும் மன கஷ்டத்தையும் கொடுக்கும். பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் பேரண்ட்ஸுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆணாக இருந்தால் பெண்ணும், பெண்ணாக இருந்தால் ஆணும் நண்பர்களிடையே பேசும்போது விவாதம் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப பார்த்து பண்ணணும். இல்லைன்னா அது ஒரு பெரிய வில்லங்கமாக போயிடும். சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க, மீடியா ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்ப கவனமான மாதமாக இருக்குது. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். ஒவ்வொரு செயலை செய்யும் போது இது செய்கிறதுல பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்னன்னு யோசிச்சு செய்யணும். மற்றபடி எல்லாமே அனுகூலமாக தான் இருக்குது. ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.